அவரது உரையை துவங்குவதற்கு முன்பதாக கௌரவ
மாற்றத்தை ஏற்படுவது இந்த மூன்றும் அதில் பயிற்சிகள் மிக முக்கியமானவை. இந்த காலத்துக்கு காலம் நாங்கள் பயிற்சிகள் வைப்பது அவர்களுடைய வினைத்திறனை மேம்படுத்துவதற்காக. அந்த வகையில் இந்த பயிற்சிகள் மிக முக்கியமானவையாக இருக்கின்றன. நான் அரசாங்க அதிபராக இருந்த காலத்திலும் சரி, அப்பொழுது இருந்த இந்திய துணை தூதுவர்கள், இங்கே யாழ்ப்பாணத்தில் இருந்த முன்னைய துணை தூதுவர்கள் கூட அடிக்கடி சொல்வார்கள், உங்களுக்காக உருவாக்கப்பட்ட இந்த பயிற்சிகளை இந்த மாகாணத்தினர் கூடுதலாக பயன்படுத்துவதில்லை என்று நடுக கூறி வந்தார்கள். நாங்கள் உண்மையிலே அது எங்களுக்கு முன்னிலே ஒரு வேதனை தருகின்ற ஒன்றுதான். கூடுதலானவர்கள் இதில் பங்கு பெற்ற வேணும். வருங்காலத்திலே நாங்கள் அதை நிச்சயமாக கூடுதலானவர்களை அனுப்பதற்கு முயற்சிப்போம் என்பதையும் கூறிக்கொள்கிறேன். உண்மையிலே நாங்கள் இந்த இந்திய துணை தூதரகம் இங்கு ஆரம்பிக்கப்பட்டதன் பின்னர் நமது வடமாகாணத்துக்கும் இந்திய துணை தூதரத்துக்கும் இடையான உறவுகள் பல மிக நெருக்கமாக இருக்கின்றன. அது மட்டுமல்ல, அவர்கள் அதை இந்த பயிற்சிகளை மட்டுமல்ல, அந்த இந்திய தொழில்நுட்ப மற்றும் பொருளாதார ஒத்துழைப்பு ஊடாக பெறப்படுகின்ற பயிற்சிகளை மட்டுமல்ல, பல அபிவிருத்தி திட்டங்களையும் எங்களுக்கு இந்திய அரசாங்கம் தான் செய்து கொண்டிருக்கிறது, செய்து தந்திருக்கின்றது, செய்து கொண்டும் இருக்கின்றது. உங்களுக்கு தெரியும், முன்னே இந்திய வீட்டு திட்டம் வந்து இப்பொழுதும் அது இந்தியன் வீட்டு திட்டம் என்று தான் கூடுதலாக அழைக்கப்படுகின்றது என்றால், அது இந்திய அரசாங்கத்தினே அது ஒரு மாபெரும் கூடுதலான இந்த இடம்பெயர்ந்து மீள குடியமற்றப்பட்ட பின்னர் வழங்கப்பட்ட அந்த வீட்டு திட்டம் கூட மிக முக்கியமான ஒன்று. அந்த வகையிலே நாங்கள் இந்திய அரசாங்கத்திற்கும் எங்களுடைய துணை தூதரகத்துக்கும் எமது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். வருங்காலத்திலே எமது இந்த ஆர்வமாக உள்ள அதிலே தங்களுடைய சேவையை மேம்படுத்துவதில் உறுதியாக இருக்கின்ற பட்டதாரி உத்தியோகத்தர்கள் அதை நிச்சயமாக எங்களுடைய பிரதி பிரதம செயலாளர் பயிற்சி அவர்களுக்கு அதில் விண்ணப்பிக்கலாம். அவரும் அதில் ஆர்வமாக இருக்கிறார். அந்த வகையிலே வருங்காலத்திலே கூடுதலானவர்களை அனுப்புவதற்கும் நமது வடமாகாணத்தினுடைய சேவைகள் மேம்படுத்தப்பட வேண்டியிருக்கின்றன. நாங்கள் எவ்வளவு விரைவாக சேவை வழங்குகிறோம் என்றதும், எவ்வளவு ஒரு அன்பாக சேவை வழங்குகிறோம் என்றதும், மற்றது ஒரு தரமாக சேவை வழங்குகிறோம் என்றதுதான் மிக முக்கியமானது. சேவைகளை நாங்கள் வழங்குவோம் என்றது அல்ல, மிக விரைவாக வழங்குறதெல்லாம் இருக்குது. எவ்வளவு விரைவாக நாங்கள் வழங்குவோம் என்றது, எங்களுடைய மக்களை நாங்கள் கூடுதல் விரைவாக மீண்டும் இரண்டாவது இடம் அவர்கள் சேவை கண்டு வரக்கூடாது.